இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ச ப்ளவுஸில் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து சைடு எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சைடு பிடிக்கிற வீடியோலாம் போட்டிருக்கேன். இது வந்து இப்போ நம்ம ஓவர்லாக் போடாமல் எப்படி வந்து சுத்தமாக பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நீங்கள் ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கிறங்க. கரெக்டாக ஏற்ற இறக்கம் எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கிறங்க. எது பெருசாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு கரெக்டாக அளவு ஃபுல்லாக கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ப்ளவுஸை முடிச்சுட்டு இந்த ஷோல்டருமே கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அளவு எந்த பக்கமும் இழுக்காமல். இப்போ இந்த இதுவுமே கரெக்டாக வந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ லென்த் இருக்குது எல்லாம் அளவு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு லாஸ்ட்டில் வந்து தையல் போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி ரெண்டு துணியும் வந்து சேர்த்து வரணும். ஸ்லீவும் கை துணியும் நம்மளோட உடம்பு வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே கரெக்டாக சேர்த்து வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு வந்து இந்த ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. அதாவது உள் பக்கம் இல்லை வெளிப்பக்கமாக. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உள் பக்கம் வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து திருப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுக்கிறோங்க. கரெக்டாக இந்த அளவுலாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி கை ஃபுல்லாக இழுத்து வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தையலுக்கு தேவை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு அளவு பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி இதுவும் வந்து ஒட்டில் போட்டுருங்க தையல் வந்து. இப்போ இந்த பிசுறு வந்து உள்ளே போயிடுச்சு. இது அப்படியே வந்து ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிறோங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வந்து அப்படியே நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு இப்போ நம்ம ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸ் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ நீங்கள் திருப்பிட்டு கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸில் வந்து எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஷோல்டரை கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. அந்த மாதிரி கரெக்ட் நல்லா இழுத்து வச்சுக்கிறோங்க. அந்த ப்ளவுஸை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க.
அதே மாதிரி கரெக்டாக நம்ம வந்து ஆம்கோல் வந்து இது இந்த வீடியோ வந்து நான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நம்ம எங்கனுக்குள்ள நம்ம நான் சிசர் கட் போட்டிருக்கோமோ அதில் வந்து ஓவர்லாக் போட்டு அது வந்து மறைஞ்சிருச்சு. இந்த இடத்துல கரெக்டாக அதையும் பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த கொக்கி பெட்டி வீ பெட்டி அளவுமே கரெக்டாக வச்சு அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நேர் வச்சுக்கிறோங்க இந்த மாதிரி. இப்போ அது அப்படியே கரெக்டாக அதுக்கு நேராக வந்து தையல் போட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறது. இப்போ நமக்கு வந்து ஓவர்லாக்கும் தேவையில்லை. ஆனால் வந்து தையல் வந்து ஒரு மூணு தையலுக்கு விடுற அளவுக்கு வச்சுட்டு தான் அது பண்ணணும். இல்லைன்னா அவங்க பிரித்து போடும்போது அந்த துணி வந்து வெளியில் வந்துடும். அதை கரெக்டாக பார்த்து தான் தைக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு பிசுறு வந்து இந்த பக்கமும் பிசுறு இல்லை, இந்த பக்கமும் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் நமக்கு ஓவர்லாக் தேவையே இல்லை. இப்போ தையல் எத்தனை தையல் தேவையோ அத்தனை அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரா துணி இருக்குதுன்னா நீங்கள் உள்ளே பிடிக்கும்போது பிடிச்சிட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம உள்ள இது வந்து உள்ளர வந்து நேர் வந்து ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தில் வச்சு வெளி தையலாக போட்டோம்ல, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்தே பிடிச்சிக்கிறோங்க. தையலை கட் பண்ணணும் அப்படின்னா அதை கரெக்டாக பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி பிடிச்சிக்கிறோங்க. இப்போ இதே மாதிரி நான் இந்த பக்கமும் உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். நான் இப்போ சொல்கிறது வந்து இந்த பக்கத்தில் அதிகமாக துணி இருக்குதுன்னா இப்போ இந்த சைடு பிடிச்சிருக்க பாருங்க, இதை வந்து கொஞ்சம் சேர்த்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு உள்ளர வந்து திருப்பிக்கலாம். இப்போ இந்த அளவு எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குதோ அதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் அந்த அளவு எப்படி மார்க் பண்ணணும் அதே அளவு வச்சு கோடு போட்டுக்கிறேங்க. கோடு போட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கத்தில் வி இருந்ததுன்னா வி அந்த வளையம் பக்கம் வச்சு பக்கத்தில் வச்சு அதை கரெக்டாக மார்க் பண்ணி சைடு பிடிச்சிருங்க. நான் பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ இப்போ நான் வந்து ஒரு பக்கம் மாத்திரம் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் அதே அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் வந்து தையல் போட்டு காமிக்கிறேன். கையோட அளவு பார்த்துக்கிறோங்க. கீழே வந்து கரெக்டாக ப்ளவுஸ் வந்து இழுத்து வச்சுக்கிறோங்க.
இப்போ கரெக்டாக அளவு உங்களுக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா விடுற துணி வந்து பட்டியோடு இதெல்லாம் எல்லாமே உள்ளே போயிடும். இந்த பிசுறு வந்து இந்த பக்கமும் உங்களுக்கு பிசுறு வந்து தெரியாது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து ஓவர்லாக் இல்லாதவங்க கரெக்டாக அந்த மாதிரி போடலாம். பட்டி ஷோல்டர் எல்லாமே அதே மாதிரியே நீங்கள் பிசுறு தெரியாமல் தைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஓவர்லாக்கே தேவையில்லை. இந்த மாதிரி காட்டனுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தைச்சி பழகிக்கிறங்க. இப்போ நான் வந்து பட்டி ஷோல்டர்லாம் எப்படி வந்து பிசுறு தெரியாமல் அடிக்கிறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் வந்து நமக்கு எத்தனை தையல் தேவையோ எத்தனை தையல் வந்து இந்த தையல் இதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சைடு எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அது சைடு பிடிக்கிறதுன்னு ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ இது ஓவர்லாக் போடாமல் பிசுறு உள்ளே தெரியாமல் எப்படி வந்து இதை சைடு பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சு வச்சுருக்கேன். நான் இது வந்து கட்டிங் வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்கள் கரெக்டாக வந்து இந்த மாதிரி சென்ட்ரு பார்த்துக்கிறங்க. நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ண அளவு வந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு லாஸ்ட்டில் வந்து தையல் போட்டுருங்க. கரெக்டாக இழுத்து வச்சு ஏற்ற இறக்கம் பார்த்துட்டு கரெக்டாக வந்து சோ ஆம்கோல் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்கிறங்க.